காக்கும் நாயகி அன்னை பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலாவினுடைய அருளாசியோடு அனைவரும் பூரணமாக நலம் பெற வேண்டும் என்பதற்காகவே அன்னையினுடைய மகா பூஜைகள் நிகழ்த்தப்படுகின்றது. அனைவரும் அன்னையினுடைய இந்த பூஜையிலே கலந்து கொண்டு பூரணமான நலம் பெற வேண்டி நிற்கின்றோம். அப்படி அகிலாண்டேஸ்வரியாக இருக்கக்கூடிய அகிலம் காக்கும் நாயகி அகிலாண்ட ஈஸ்வரின்னு சொல்றோம். ஆமா, ஆதிசக்தி பாலாவை புவனேஸ்வரி அகிலாண்டேஸ்வரின்னு சொன்ன அகிலமெல்லாம் காக்கும் நாயகி அன்னை அபிராமியாக காத்து வருகின்றார். ஓங்காரத்துள்ளே வீற்றிருப்பாய் ஓமென்ற பீஜத்தின் வடிவமாய் விளங்கும் தேவி, ஓங்கார பீடத்தில் இருப்பாய் ஓங்கார திவ்ய சக்திதாயே, அகிலாண்டேஸ்வரி நின் பாதம் சரணம், நின் பாதம் சரணம் சரணம். அப்படி ஓங்காரத்தினுள்ள விட்டிருக்கக்கூடிய அன்னை அபிராமி அன்னையாக அகிலாண்டேஸ்வரி இருக்கின்றார். ஓம் என்ற பீஜம் சொல்றான் இல்லையா, ஓம் என்ற பீஜத்தின் வடிவமாக இருக்கின்றார். அந்த ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தினுடைய முழு வடிவமாக அன்னை வீற்றிருக்கின்றாள். ஓங்கார பீடம், அந்த பீடம் மகா பீடம் எப்படி இருக்குன்னா ஓங்கார ஒய்யாரமாக இருக்கின்ற பீடத்திலே அன்னை அகிலாண்டேஸ்வரி அமர்ந்திருக்கின்றாள். இது எப்படி அமர்ந்திருக்கின்றாலும் திவ்ய சக்தியாக அகிலமெல்லாம் காக்கும் நாயகி, ஒரு பிரம்மாண்ட நாயகியாக திவ்யமாக ஒரு மகாபராசக்தியாக அமர்ந்திருக்கின்றாள். அன்னையே உன்னுடைய பாதத்தை சரணமடைகின்றேன்னு சொல்றாங்க. அப்படி ஓங்காரத்துள்ளே வீற்றிருப்பாய் ஓமென்ற பீஜத்தின் வடிவமானாய், ஓங்கார பீடத்தின் இருப்பாய் ஓங்கார சக்திதாயே, அகிலாண்டேஸ்வரி நின் பாதம் சரணம். ஓமென்று விளங்கும் தாயே ஹ்ரீம் என்ற பீஜத்தின் நடுவே இருப்பாய், ஹ்ரீம் என்ற பீஜத்தின் நடுவே இருப்பாய், ஸ்ரீம் என்ற நாதத்தின் சொரூபமானாய், ஸ்ரீம் என்ற நாதத்தின் சொரூபமானாய், ஸ்ரீம் என்ற பீஜத்தின் வீற்றிருக்கும் தாயே, ஸ்ரீம் என்ற பீடத்தில் வீற்றிருக்கும் தாயே, திரிபுர சுந்தரி ஞான சித்தியின் தேவி, திரிபுர சுந்தரி ஞான சித்தியின் தேவி, அடியேன் நின் பாதம் சரணடைந்தேன், அடியேன் நின் பாதம் சரணடைந்தேன்.
க்ளீம் என்ற நாதம் துயரங்களை போக்கும், க்ளீம் என்ற நாதம் துயரங்களை போக்கும் கடலின் ஆழம் கொண்ட ஆனந்தவல்லி. க்ளீம் என்ற மந்திரத்தின் ஆத்ம மந்திரம், க்ளீம் என்ற மந்திரத்தின் உயிருமானாய், க்ளீம் என்ற மந்திரத்தின் உயிருமானாய், க்ளீம் என்ற மந்திரத்தின் உயிருமானாய், க்ளீம் என்ற மந்திரத்தின் பூரணமாய் திகழும் தாயே. க்ளீம் என்ற நாத ஒளி இனிமை தாயே, க்ளீம் என்ற மந்திரத்தின் முழுமை சுரூபம் அன்னை தாயே. அடியேனின் பதம் சரணம் வணங்குகின்றேன் அகிலாண்டேஸ்வரி தாயே, வணங்குகின்றேன் அகிலாண்டேஸ்வரி தாயே. அன்னை அகிலமெல்லாம் காக்கும் நாயகியாக இருக்கக்கூடியவள் ஹ்லீம் என்ற மந்திரத்தினுடைய ஆத்மரூபமாக இருக்கின்றாள் என்று பொருள் சொல்றோம். அதாவது ஹ்லீம் என்ற மந்திரம் ஒரு பூரணமா சொல்றோம். அதாவது பூரணம் என்று சொல்லக்கூடியதனுடைய பொருள் என்னன்னா, ஒரு பொருள் இருக்குன்னா அதனுடைய பொருளோட முழுமையாக அமைந்து கொண்டிருப்பது, முழுமையாக அமர்ந்து கொண்டிருப்பது. அதாவது ஒரு பூரணம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மோதகம் கொழுக்கட்டை சொல்றோம் இல்லையா, அதில் உள்ள என்ன பண்ணுவாங்க, அந்த பூரணம் வச்சு முழுமையாக பண்ணுவாங்க. அந்த பூ மேல உள்ளே பூசப்பட்ட அந்த முழுமையாக்கப்பட்டது, ஒரு பொருளின் உள்ளே வெற்றிடம் இல்லாமல் முழுமையாக்கப்பட்டது எதுவோ அது பூரணம். அப்போ க்ளீம் என்ற மந்திரம், க்ளீம் என்ற மந்திரம் அன்னையானவள் பூரணமாக இருக்கின்றாள். அந்த க்ளீம் என்ற மந்திரத்தினுடைய மறுரூபமாக, அந்த ஆத்மமாக, ஆத்ம ரீதியாக, அந்த உயிர் ரீதியாக இருக்கின்றாள். அன்னை என்பவள் ஹ்லீம் என்ற ரூபத்தினுடைய மந்திர வடிவமாக, மந்திர வடிவம் நாதம் சொல்ற அந்த ஹ்லீம் என்ற மந்திர நாதத்தினுடைய வடிவமாக இருக்கின்றாள். ஹ்ரீம் என்று சொல்லுவோம். இந்த ஹ்ரீம் என்ற நாதம் சொல்ற அந்த ஹ்ரீம் என்ற மந்திரத்தினுடைய ஹ்ரீம் என்ற நாத ஒளியினுடைய அந்த பீஜ நாதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹ்ரீம் அந்த அருரூபம், இந்த மந்திரம் தான் அன்னை. அந்த ஹ்ரீம் என்ற மந்திரம் தான் அன்னைன்னு சொல்றோம். அப்ப ஒரு அருரூப வழிபாடு சொல்றோம். அரூப வழிபாடு இல்லாமல் அருரூப வழிபாடு, ஞானசக்திக்காக அருரூப வழிபாடு சொல்றோம். இந்த அருரூப வழிபாடு எதை பண்ணணும், அந்த நாத பீதம் இருக்கு இல்லையா, அந்த நாதனுடைய ஒளி, அந்த நாத ஒளியை நாம் வணங்க வேண்டும். எதை வணங்க வேண்டும்? அந்த ஹ்ரீம் என்ற நாத ஒளியை வணங்க வேண்டும். இந்த ஹ்ரீம் என்ற நாத ஒளியை நம்மளால் காண முடியுமா? முடியாது. அப்போ அன்னையினுடைய அந்த அகிலமெல்லாம் காக்கும் நாயகி, அபிராம அன் அகிலமெல்லாம் காக்கும் நாயகி அன்னை மகாதிரிபுர சுந்தரியாக வீற்றிருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி இருக்கக்கூடியவள் ஹ்ரீம் என்ற மந்திரத்தினுடைய நாத ஒளியாக இருக்கின்றாள். அந்த நாத ஒளியை நாம் கண்களாக காண இயலாது. பூரணமாக அருரூப வழிபாடாக இருக்கக்கூடியவள், அந்த ரூப வழிபாடு இல்லாமல் அருரூப வழிபாடாக இருக்கக்கூடிய அன்னையை வணங்குவதே மகா சித் ஞான சித்தியை தரும். இதான் மகா ஞான சித்தர்களுடைய வழி சொல்றோம். அப்போ எப்படி வ- வழிபடணும்னாக்க அந்த ஹ்ரீம் என்ற நாத ஒளியை வணங்க வேண்டும். அன்னை பில்லூர் ஸ்ரீ ஆதிசக்தி பாலாவினுடைய அருளாசியோடு மகாகுருனுடைய வழிகாட்டுதல் மூலம் இந்த மகா மந்திரமாக சித்தி பெறுவதற்காக பயிற்சிகள் நடத்தப்படுகின்றது. பூரணமாக அனைவரும் கலந்து கொண்டு பூரண நலன் பெற வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.